எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அதுவே இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு வந்து இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அது ரொம்ப நன்றி.
சார் வந்து தமிழ் படத்துல உங்களுக்கு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, விரைவில் வருவாரா வருவாரா, நீங்க எப்போ வர போறீங்க?
வந்துட்டோங்க. இப்போ இது உங்க முன்னாடி நிற்கலையா?
இல்ல இல்ல சார், இப்போ படம் வந்து
அவ்வளோதான், வரோம், வந்துடும். இப்போ இப்போ நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்து நான் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ இப்போ நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன், நடக்கும்.
இந்த மாதிரி உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நடக்கும் நடக்குமா சார்?
அது எப்பயுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். நான் இப்போ நான் இங்கே வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் நான் நான் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பட் சடனாக நீங்கள் வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவ்வளோதான்.
சார், இதே மாதிரி உங்களை மாதிரி திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த மாதிரி மழை.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சின்ன சென்னையிலேருந்து நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாம் யாரெல்லாம் என்னெல்லாம் உதவி பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரெல்லாம் என்ன முடியுமோ, மெயினாக வந்து நான் வந்து இப்போ கேள்விப்படுறது பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட அவங்க வீடை காப்பாற்றுறதோட மக்களுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார் இப்போ விஜய் படத்துல நடிச்சிருக்கீங்களா
சார், நிறைய தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இந்த குளங்கள் வந்து தூர்வாரதுக்கு அரசு எதுவும்
ம் இல்லை பண்ணணும். அதாவது இப்போது எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்லணும்னா பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளோ பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுலேருந்து நம்ம கற்றுப்போம் இல்லையா? இப்போ எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது, ஏதோ ஒன்று நடந்தால் அதில் கற்றுப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நடக்காமல் இருக்குது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
சார்? விஜய் படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
சேர்ந்து நடிச்சுட்ருக்கோம்.
சரி.